ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to trending samayal. Friends, இன்றைக்கி நம்ம டெய்லி லைஃப்பில் நம்ம கிச்சன்லையும் சரி நம்ம வீட்லையும் சரி நமக்கு தேவைப்படக்கூடிய நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு இன்றைக்கான டிப்ஸ் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டிப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இந்த மாதிரி பாவக்காய் பொறுத்த வரைக்கும் சீக்கிரமாகவே நமக்கு வந்து இது பழுத்து ஒரு மாதிரி அழுக ஆரம்பிச்சிடும். அதனால எப்போவுமே நம்ம வந்து வாங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னா பாவக்காயை உடனே வந்து சமைச்சிடணும். அந்த மாதிரி வந்து பாவக்காய் நீங்கள் வாங்கிட்டு வந்த உடனே இப்போ நான் சொல்கிற மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு எத்தனை நாள் ஆனாலும் பாகக்காய் வந்து அழுகி போகாது. இப்போ நான் இந்த மாதிரி கட் பண்ணுறேன் இல்லையா, இதே மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணினதுக்கப்புறம் உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த விதைகள் மட்டும் தனியாக வந்து எடுத்து விட்டுருங்க. அந்த விதையோடய நம்ம வந்து வச்சு ஸ்டோர் பண்ணிட்டோம் அப்படின்னா அது சீக்கிரமே உள்ளுக்குள்ளே வந்து பழுக்க ஆரம்பித்து வெளியில் ஃபுல்லாகவே வந்து பழுத்து நமக்கு சீக்கிரமாகவே வந்து அழுகி போயிடும். எப்போவுமே பாவக்காய் வந்து வாங்கிட்டு வந்துட்டிங்கன்னா அந்த விதைகள் வரைக்கும் வந்து தனியாக எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சு நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா எத்தனை நாளைக்கு வேணும்னாலும் உங்களோட பாகக்காய் வந்து சீக்கிரத்தில் அழுகி போகாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். கண்டிப்பாக இந்த ஐடியா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சின்ன சின்ன பீசஸாக வந்து கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கத்தி வச்சு இந்த மாதிரி உள்ளுக்குள்ளே ஒரு ரெண்டு பக்கமும் சுற்றி சுற்றி எடுத்தீங்க அப்படின்னா அந்த விதைகள் எல்லாமே தனியாக வந்துடும். அதுக்கப்புறம் அந்த மாதிரி ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட நீங்கள் வச்சுக்கலாம். எத்தனை நாள் ஆனாலும் உங்களுக்கு பாவக்காய் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இப்போ எப்படி இருக்கோ அதே மாதிரியே இருக்கும். ட்ரை பண்ணிங்க அப்படின்னா எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற ஒரு சில ஜுவல்ஸ் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி அதில் சோப்பு தண்ணி, வேர்வை தண்ணி, உப்பு தண்ணி இந்த மாதிரி பட்டு பட்டு நமக்கு வந்து பார்க்கும்போது நல்லா பிரைட்டாகவே இருக்காது. அதோட அந்த ஷைனிங் எல்லாம் வந்து மங்கி போயிட்டு நமக்கு ஒரு மாதிரி டல்லாக ரொம்ப பழைய நகை மாதிரியே இருக்கும். அதை வந்து எப்படி ஈஸியாக நம்ம வீட்டில் க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா வந்து சேர்த்துருக்கேன். பேக்கிங் சோடா அப்படி இல்லைன்னா சோடா உப்பு இருக்குது இல்லையா, நம்ம இட்லி சோடாக்கெல்லாம் இட்லிக்கு போடுவோம்ல, அந்த சோடா தூள் வந்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் வந்து மஞ்சள் சேர்த்துக்கோங்க ஒரு அரை ஸ்பூன் வரைக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் சுடுதண்ணி வந்து ஊற்றிட்டு நீங்கள் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பிரைட்டாக இருக்கும் உங்களுக்கு. நம்ம வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடியே நல்லா பிரைட்டாக இருக்கும். அப்புறம் வந்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு ப்ரஷ் வந்து யூஸ் பண்ணி நீங்கள் தேய்க்க ஆரம்பிக்கும் போது லைட்டாக வந்து ஷாம்பு தொட்டுக்கோங்க. ஷாம்பு தொட்டுட்டு நீங்கள் அந்த மாதிரி வந்து தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல பிரைட்டாக இருக்கும். பார்க்கறதுக்கு நல்ல புது நகை மாதிரி ஒரு லுக் கொடுக்கும் உங்களுக்கு. எப்போவுமே டெய்லி வேர் ஜுவல்லரி வந்து நீங்கள் க்ளீன் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு ஐடியா வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு ஃபங்க்ஷன்லாம் போகிறோம் அப்படின்னா கூட நம்மளோட பழைய நகைகளையே சூப்பராக இந்த மாதிரி நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு போட்டுட்டு போகலாம். பார்க்கறதுக்கு புதுசு போல் இருக்கும். நம்ம அதில் மஞ்சளும் வந்து சேர்த்துருக்கிறதுனால நல்லா புது நகை மாதிரி உங்களுக்கு நல்லா பளிச்சுன்னு இருக்கும். இந்த மாதிரி ரிங்கு எல்லாம் நம்ம வந்து யூஸ் பண்ணும்போது நம்ம மாவெல்லாம் பிசைகிறோம் அப்படின்னா அந்த ரிங்லெல்லாம் போயிட்டு அந்த மாவு ஒட்டிக்கும். அந்த மாதிரி கண்டினியூஸாக நடந்துகிட்டே இருந்தது அப்படின்னா நகையெல்லாம் வந்து சீக்கிரமாகவே ஒரு மாதிரி பழைய நகை மாதிரி ஆகிடும். ஸோ நான் இந்த மாதிரி வாஷ் பண்ணேன், ரொம்பவே பார்க்கறதுக்கு நல்லா பளபளன்னு புதுசு போல் இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கும் இந்த ஐடியா பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம இப்போ நெக்ஸ்ட் பார்க்கலாம்.
நம்ம இந்த மாதிரி நெயில் பாலிஷ்லாம் வந்து யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா சில சமயத்தில் எங்கேயாவது தரையில் வந்து அங்கங்கே வந்து சிந்திரும். அதை வந்து நல்லா காஞ்சிருச்சு அப்படின்னா அதை வந்து நம்ம ஈஸியாக எப்படி ரிமூவ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நெயில் பாலிஷ் ரிமூவர் போட்டால் ஈஸியாக ரிமூவ் ஆகிரும் அப்படின்னு நினைப்பீங்க. சப்போஸ் அந்த மாதிரி ரிமூவர் கூட இல்லை அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கிற ஒயிட் சுகர் இருக்கு இல்லையா, அது வந்து கொஞ்சமாக எடுத்து அந்த நெயில் பாலிஷ் கரைக்கு மேலே வந்து போட்டுக்கோங்க. போட்டதுக்கப்புறம் லைட்டாக வந்து கை வச்சு நான் அந்த மாதிரி ரப் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இதுலேயே வந்து கொஞ்சமாக போக ஆரம்பிச்சிருச்சு அந்த கரை. அப்படி இல்லைன்னா கை இந்த மாதிரி வச்சு நீங்கள் ரப் பண்ணும்போது கொஞ்சம் வலிக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வந்து டிஷ்யூ பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அதுக்கு மேலே வச்சு நல்லா அழுத்தி பிடிச்சிட்டு இந்த மாதிரி தேய்ச்சி விட்டிங்க அப்படின்னா ஈஸியாக அதோட கரை எல்லாமே உங்களுக்கு வந்து ரிமூவ் ஆகி போயிடும். நீங்கள் அது வந்து டைல்ஸில் உங்களுக்கு வந்து அந்த கரை பிடிச்சிருக்கு அப்படின்னாலும் இல்லை எவ்வளோ நாள் கரையாக இருந்தாலுமே நீங்கள் கொஞ்சம் நேரம் அந்த மாதிரி சக்கரை வந்து சேர்த்துட்டு நீங்கள் கொஞ்சம் ரப் பண்ணிங்க அப்படின்னாலே ஈஸியாக அந்த கரை வந்து போயிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம பசங்க வந்து ஸ்கூலுக்கு போட்டுட்டு வர்ற அந்த ஒயிட் யூனிஃபார்மில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அங்கங்கே வந்து ஏதாவது கரை வந்து பண்ணிட்டு வந்துடுவாங்க. இந்த மாதிரி பெண்ணில் வந்து கிறுக்கி இருக்கும். இந்த மாதிரி பெண்ணில் வந்து கிறுக்கிட்டாங்க அப்படின்னா அதை வந்து ஈஸியாக எப்படி ரிமூவ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த கரையை வந்து எடுக்கிறதுக்காக வீட்டில் இருக்கிற டெட்டால் மட்டும்தான் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்க போகிறோம். குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே யூனிஃபார்மில் வந்து பார்த்திங்கன்னா பென் மார்க் இதெல்லாமே வந்து எப்போவுமே இருக்கிற ஒரு விஷயம் தான். நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருந்தீங்க, இந்த மாதிரி ஒயிட் யூனிஃபார்மில் ஏதாவது இந்த பென் கிறுக்குனா மாதிரிலாம் கரை இருந்ததுன்னா எப்படி ரிமூவ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஐடியா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வந்து கொஞ்சமாக டெட்டால் அதுக்கு மேலே வந்து ஊற்றி விட்டுட்டு ஒரு ப்ரஷ் வச்சு இந்த மாதிரி வந்து தேய்ச்சி விடுங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போது தெரியும்னு நினைக்கிறேன். அப்படி நம்ம வந்து தேய்க்கும் போதே பார்த்திங்கன்னா அந்த கரைகள் எல்லாமே வந்து போயிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக டெட்டால் வந்து அந்த மாதிரி சேர்த்து நீங்கள் தேய்ச்சி விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா நிமிஷத்தில் உங்களுக்கு அந்த கரைகள் எல்லாமே வந்து போயிடும். ஸோ நான் வீடியோ எங்கேயுமே வந்து கட் பண்ணலை, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி கரைகள் போனதுக்கு அப்புறமா நம்ம இதை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து ஒயிட் ஷர்ட்டில் பிடிச்சிட்டு இருக்க கரைகள் எல்லாமே வந்து இருக்கிற இடம் தெரியாமல் போயிடும். டெட்டால் மட்டும் போதும் நமக்கு. இந்த ஐடியா பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம். எப்போவுமே நான் வந்து வீடு துடைக்கும் போது பார்த்திங்க அப்படின்னா கிச்சன் மட்டும் வந்து மாப் போட மாட்டேன். வீடு ஃபுல்லாகவே வந்து மாப் போட்டுட்டோம் அப்படின்னாலுமே கிச்சன் வந்து ஃபுல்லாக தண்ணி அடித்து ஊற்றி நல்லா தேய்ச்சி கழுவி விட்டால் தான் எனக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். அந்த மாதிரி பண்ணும்போது அடுப்பு எல்லாத்தையுமே கவுண்டர் டாப்லேருந்து கீழே இறக்கி வச்சு தான் இந்த மாதிரி தான் தேய்ச்சி கழுவி விடுறது. ஸோ அந்த டைமில் வந்து நமக்கு அடுப்பு எல்லாமே நல்லா தேய்ச்சி வாஷ் பண்ணினதுக்கு பிறகு நீங்கள் கொஞ்சமாக ஷாம்பு மட்டும் போட்டு இந்த மாதிரி வந்து தேய்ச்சி பாருங்கள். உங்களோட அடுப்பு வந்து இன்ஸ்டண்ட்டாக ஒரு ஷைனிங் கொடுக்கும், நல்லா பிரைட்டாக இருக்கும், பார்க்கறதுக்கு புது அடுப்பு போல் இருக்கும். இது கண்ணாடி அடுப்புக்கு மட்டும்தான் செய்யணும் அப்படின்னு கிடையாது. நீங்கள் வந்து யூஸ் பண்ணுற ஸ்டீல் அடுப்புக்கு கூட செய்யலாம்.
ரொம்பவே சூப்பரான ஒரு எஃபெக்டிவான ஒரு டிப்ஸாக இருக்கும். எப்போவுமே ஷாம்பு மட்டும் போட்டு உங்களோட அடுப்பு வந்து வாஷ் பண்ணி பாருங்கள். ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும். நல்லா ஷைனிங்காக இருக்கும். உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும்னு நினைக்கிறேன். இந்த அடுப்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 4 வருஷம் ஆயிடுச்சு நான் வந்து வாங்கி. ஆனால் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி புதுசு போல் பளபளன்னு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நான் இந்த மாதிரி தான் வந்து மெயின்டைன் பண்ணுறேன். எப்போவுமே அடுப்பு வந்து வாஷ் பண்ணினதுக்கு பிறகு ஷாம்பு வந்து லைட்டாக போட்டு ஃபைனலாக வந்து தேய்ச்சி கழுவி விட்டுட்டேன் அப்படின்னா நல்லா பளபளன்னு பளிச்சுன்னு இருக்கும். கண்டிப்பாக இந்த ஐடியாவும் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி கிச்சனோட கவுண்டர் டாப் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு கூட நீங்கள் வந்து ஷாம்பு வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். நல்லா பளபளன்னு பளிச்சுன்னு இருக்கும். எந்த எண்ணெய் பிசுக்கு, அழுக்கு, கரை எதுவுமே இருக்காது. அதே மாதிரி அடுப்புக்கு பின்னாடி இருக்கிற வால் க்ளீன் பண்ணுறதுக்கு கூட வந்து ஷாம்பு வந்து யூஸ் பண்ணி ஒன்ஸ் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு அப்புறமா சொல்லுங்கள். கண்டிப்பாக இது வந்து யூஸ்ஃபுல்லான ஒரு ஐடியாவாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம். அரிசி வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஐடியா வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம வந்து எந்த அரிசி, இட்லி அரிசியாக இருந்தாலும் சரி, சாப்பாட்டு அரிசியாக இருந்தாலும் சரி, அதில் ஒரு மாதிரியான ஸ்வீட்னஸ் வந்து இருக்கும் இல்லையா? அதுக்காகவே வந்து சீக்கிரத்துலேயே அதில் வந்து எறும்பு கூட வரும். அரிசி ஃபுல்லாகவே வந்து எறும்பு மொய்க்க ஆரம்பிக்கும். அப்படி இல்லைன்னா வண்டு, பூச்சி, புழு இந்த மாதிரி எல்லாமே வந்து வரும். நம்ம வந்து எப்போவுமே அரிசி வந்து வாங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு அதை வந்து எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தில் நான் அரிசியை கொட்டி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? இந்த மாதிரி ஒரு சின்ன துணி வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் டிஷ்யூ பேப்பர் இருந்தது அப்படின்னா அது கூட வந்து எடுத்துக்கோங்க. இதில் வந்து இப்போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. தூள் உப்பாக இருந்தாலும் சரி, கல் உப்பாக இருந்தாலும் சரி ஓகே தான். இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சள் பொடி வந்து சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு 5-6 துண்டு கிராம்பு வந்து சேர்த்துக்கோங்க. கிராம்பு வந்து சேர்த்ததுக்கப்புறம் இதை வந்து சின்னதாக ஒரு மூட்டை மாதிரி கட்டிக்கோங்க. இப்படி வந்து ரெண்டாக மடித்து விட்டுட்டு அதுக்கு மேலே வந்து ரப்பர் பேண்ட் வந்து போட்டு சுற்றி விட்டுருங்க. அவ்வளோதான். இதை வந்து உங்களோட அரிசி இருக்கிற பாத்திரத்துக்குள்ளே வந்து போட்டு வச்சுருங்க. இந்த மாதிரி செய்யும்போது இந்த அரிசியில் வந்து எவ்வளோ நாள் ஆனாலுமே உங்களுக்கு பூச்சி, வண்டு இந்த மாதிரி எதுவுமே வந்து வரவே வராது. ரொம்ப நாளுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அரிசி. கண்டிப்பாக இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்கும். நெக்ஸ்ட்டு இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.